கூலி படத்துடைய பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth இப்போ நடிச்சு கொண்டிருக்கும் திரைப்படம் Jailer two. இந்த Jailer two ஜெயிலர் படத்துடைய சீக்வலாக உருவாக்கிட்டு வருது. சீக்வல்னு சொல்கிறத விட ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸை முன்னிலைப்படுத்தி தான் இந்த படத்தை உருவாக்கிட்டு வராங்களாம். ஃப்ளாஷ்பேக்கில் முத்துவேல் பாண்டியனா Rajini அவர்கள் எந்த அளவுக்கு அவருடைய மேனரிசத்தை காமிச்சிருந்தாரோ அதை முழு நீளமாக படமாக்க நெல்சன் அவர்கள் திட்டமிட்டிருக்கதாகவும், மேலும் தன்னுடைய பேரனுக்கும் தாத்தாக்கும் இருக்கிற பாச பிணைப்பை இந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்று சொல்லப்படுது. மேலும் ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ்ன்றதுனால ஃப்ளாஷ்பேக்கில் பாலையாவும் ஒரு முக்கியமான கேரக்டரில் வரதா சொல்லப்படுது. மேலும் சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெராஃப், மோகன்லால், சுனில், தமன்னா, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி போன்ற மிக முக்கியமான நடிகர்களும் இந்த படத்திலையும் இருக்காங்க. ரம்யா கிருஷ்ணனும் மீண்டும் இந்த படத்தில் Rajini க்கு ஜோடியாக நடிச்சிட்டு வராங்க. ஆனாலும் வித்யா பாலன் போன்ற முக்கியமான நடிகர்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து Jailer two படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரளா இரண்டு பகுதிகளிலும் தொடர்ந்து ஷூட்டிங்கை நடத்திட்டு வராங்க. சமீபத்தில் நெல்சனிடம் இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்குமா, என்ன என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்டது. அதற்கு நெல்சனும் இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது, Jailer two படம் நல்லா வந்து கொண்டு இருக்கு, கண்டிப்பாக நல்லா இருக்கும், மக்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன், அதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே அடக்கி வாசிக்கிறாரு. ஏன்னா சமீப காலமாக ஓவர் ஹைப் ஏற்றிட்டு எந்த படமுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் விமர்சனங்கள் எழுது. கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நாளே டிசாஸ்டர் அப்படின்னு போட்டுடுறாங்க. இதனால் படத்துக்கு மிக பெரும் தலைவலி ஏற்பட்டுருது. ப்ரொடியூசர்ஸும் பார்த்தீங்கன்னா தலையில் துண்டு போகிற நிலைமைக்கு தான் போயிட்டாங்க. அதை தொடர்ந்து Rajini யே நம்பி இருக்கும் சன் பிக்சர்ஸுக்கு Rajini என்ன செஞ்சார், தொடர்ந்து ஃப்ளாப் படங்கள் தான் கொடுத்தாரு என ஒரு பக்கம் பேச்சுகள் போய் கொண்டு தான் இருக்குது. ஆனாலும் ஜெயிலர் படத்தின் மூலமாக அவர் வெற்றி பாதையை திருப்பி விட்டாங்க. அதை தொடர்ந்து வேட்டையன் படம் சுமாரான வசூலை எட்டது. கூலி படம் ஒரு அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு நல்ல லாபத்தை பெற்று தந்திருக்கு. ஆனாலும் ஆயிரம் கோடி கனவு இன்னும் தமிழ் சினிமாவுக்கு நிறைவேறவே இல்லை. அதை தொடர்ந்து இப்போ ஜெயிலர் ஒன் படத்தில் நடித்த சிவராஜ்குமார் மீண்டும் Jailer two படத்துடைய ஷூட்டிங்கில் கலந்து கொண்டாராம். முதல் பாகத்திலே சிவராஜ்குமாரை வச்சு பயங்கரமாக மேனரிசம் அண்ட் ஹியூமரிசத்தை காமிச்சிருப்பாங்க. ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் பாக்ஸ் வச்சு சிவராஜ்குமார் வெயிட் காமிச்சிருந்திருப்பார். நெல்சன் அவர்கள் திரைக்கதையை பக்காவாக எழுதியிருந்தார். ஆனாலும் கலவையான விமர்சனங்கள் எழுந்த போதிலும் அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சது. அதை தொடர்ந்து Jailer two படத்திலையும் மிக பெரும் ஸ்டார் காஸ்ட்டை வச்சு நெல்சன் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த தடவையாச்சு உப்மாவை சரியாக கிண்டுவாரா, இல்லை பீஸ்ட் படத்துக்கு சொதப்பின மாதிரி சொதப்பிடுவாரா? ஏன்னா ஏகப்பட்ட கேமியோஸ் எடுக்கிறன்ற பேரில் படத்தை சொதப்பிட்டு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.